பஞ்சமி நிலம் இந்த வார்த்தையை கேட்டாலே போதும், எக்கச்சக்கமான விவாதங்கள் நம்ம மனசுக்குள்ள ஓடும். ஆனா இந்த விவாதங்களுக்கெல்லாம் நடுவுல நம்பர்ஸ், அதாவது புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது? வாங்க, இன்னைக்கு நாம இந்த பஞ்சமி நிலம் கதைய வெறும் எண்களை வச்சு மட்டும் அலசி ஆராயலாம்.
ரொம்ப வருஷமா பேசப்பட்டு வர்ற இந்த பஞ்சமி நிலத்தோட இப்போதைய நிலைமை என்ன? தொடங்குனப்போ ஒரு நோக்கம் இருந்துச்சு இல்லையா? அந்த நோக்கத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா இல்லையா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில டேட்டா மூலமா தேடலாம்.
சரி, முதல்ல நாம எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்னா, இந்த திட்டம் ஆரம்பிச்சப்போ நம்ம மாநிலம் முழுக்க எவ்வளவு நிலத்தை இதுக்காக ஒதுக்குனாங்க அப்படிங்கிற அந்த பேசிக் கணக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சிம்பிளா சொல்லணும்னா பஞ்சமி நிலம்னா என்ன? தமிழ்நாட்டுல இருக்கிற ஆதி திராவிட சமூக மக்களோட பொருளாதார முன்னேற்றத்துக்காகவே பிரத்யேகமா ஒதுக்கப்பட்ட நிலம்தான் அது. இதுதான் இதோட அடிநாதமே.
இது ஏதோ ஒரு ஊர்லயோ ஒரு மாவட்டத்திலயோ மட்டும் நடந்த சின்ன விஷயம் கிடையாது. நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அளவுல நிலத்தை இந்த திட்டத்துக்காக ஒதுக்குனாங்க. அது எவ்ளோ பெரிய அளவுன்னு தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த நம்பர் என்னன்னு பார்க்கலாமா?
எண்பத்தி ஐயாயிரத்து எழுநூத்தி நாப்பத்தி நாலு ஏக்கர். சும்மா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு. இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து நாம பார்க்க போற மத்த நம்பர்ஸ இதோட ஒப்பிட்டு பார்த்தாதான் நமக்கு முழு படமும் புரியும்.
இந்த எண்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலம் யாருக்கு போச்சு? கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாப்பத்தஞ்சு பேருக்கு. அதாவது தனிநபர்களுக்கோ இல்ல அவங்க குடும்பங்களுக்கோ இது போய் சேர்ந்திருக்கு. அப்போ பாருங்க, ஒவ்வொரு ஏக்கருக்கு பின்னாலையும் ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பத்தோட எதிர்காலம் இருக்குங்கிற நோக்கத்துல தான் இதை கொடுத்திருக்காங்க.
ஓகே, இவ்ளோ பெரிய அளவுல நிலம் ஒதுக்கிட்டாங்க. ஆனா காலம் போக போக அந்த நிலத்துக்கு என்னாச்சு? இப்போதான் நம்ம கதையில ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம்.
இங்கேதான் ஒரு பெரிய கேள்வி வருது. கொடுத்த மொத்த நிலத்துல எவ்வளவு நிலம் கைமாறி போயிருக்கு? அதாவது அதோட உண்மையான நோக்கத்திலிருந்து விலகி மத்த சமூகத்து ஆளுங்க கைக்கு போயிருக்கு.
புள்ளி விவரங்கள் படி பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கர். நம்ம முதல்ல பார்த்த அந்த எண்பத்தஞ்சாயிரம் ஏக்கர்ல இது ஒரு பெரிய பங்கு தானே? யோசிச்சு பாருங்க. இங்க நாம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பத்தாயிரம் ஏக்கர் நிலமும் அது யாருக்கு போய் சேரணுமோ அவங்க கிட்ட இல்லாம மத்த சமூகத்து மக்கள் கிட்ட இருக்குன்னு ஒரு மதிப்பீடு சொல்லுது. இதுதான் நாம பாக்குற இந்த பிரச்சனையோட மையப்புள்ளி.
சரி, இப்போ இந்த ஸ்டேட் லெவல் நம்பர்ஸ இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்க நாம ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மட்டும் ஜூம் பண்ணி பார்க்க போறோம். வாங்க, திருவண்ணாமலை மாவட்டத்துல என்ன நிலவரம்னு பார்க்கலாம்.
ஏன்னா தமிழ்நாடு முழுக்கன்னு பொதுவா பாக்குறத விட ஒரு மாவட்டத்துல என்ன நடந்திருக்குன்னு ஆழமா பார்த்தாதான் இந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற நிஜமான நிலைமை நமக்கு பளிச்சுன்னு புரியும்.
இந்த டேபிள கொஞ்சம் நல்லா பாருங்க. ஸ்டேட் லெவல்ல கைமாறி போனதா சொல்ற அந்த சுமார் பதினோராயிரம் ஏக்கர்ல திருவண்ணாமலை மாவட்டத்துல மட்டுமே ஐயாயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு ஏக்கர் கைமாறி இருக்கு. என்னங்க இது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாநிலம் முழுக்க கைமாறினதா சொல்ற நிலத்துல பாதிக்கு மேல இந்த ஒரே ஒரு மாவட்டத்துல மட்டும் நடந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
இந்த சார்ட் பாருங்க, இன்னும் ஈஸியா புரியும். திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஒதுக்குன மொத்த நிலத்துல கைமாறி போன அந்த ஐயாயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு ஏக்கருங்கிறது கிட்டத்தட்ட கால்வாசி, அதாவது நாலுல ஒரு பங்கு. சிம்பிளா சொன்னா இந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் இந்த திட்டத்துல கொடுத்த நிலத்துல நாலுல ஒரு பங்கு அதோட நோக்கத்திலிருந்து விலகி போயிருக்குன்னு டேட்டா சொல்லுது. இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம மனசுல சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது இல்லையா? சரி, நாம பார்த்த முக்கியமான நம்பர்ஸ் ஒரு தடவை ரீகேப் பண்ணிட்டு இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்க்கலாம்.
நம்ம பார்த்த நாலே நாலு முக்கியமான நம்பர்ஸ் இதுதான். ஸ்டேட் லெவல்ல ஒதுக்குன எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி நாப்பத்தி நாலு ஏக்கர்ல கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கர் கைமாறி இருக்கு. அதையே இன்னும் ஜூம் பண்ணி திருவண்ணாமலையில பார்த்தா அங்க ஒதுக்குன இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தெட்டு ஏக்கர்ல ஐயாயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு ஏக்கர் கைமாறி இருக்கு. இந்த நாலு நம்பர்ஸ் தான் நாம இவ்ளோ நேரம் பேசின முழு கதையோட சாராம்சம்.
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ரொம்ப சிம்பிள். ஆரம்பிச்சப்போ இருந்த நோக்கத்துக்கும் இப்போ இந்த நம்பர்ஸ் காட்டுற நிலைமைக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப், ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. ஒதுக்கப்பட்ட நிலத்துல ஒரு கணிசமான பகுதி அதோட டார்கெட்டை ரீச் பண்ணலன்னு இந்த எண்கள் அப்பட்டமா காட்டுது. கடைசியா இந்த நம்பர்ஸ் எல்லாம் நமக்கு ஒரு கதைய சொல்லுது. ஒரு நல்ல எண்ணத்தோட ஆரம்பிச்ச ஒரு திட்டம் அதோட இலக்கு அடையறதுல ஒரு பெரிய சறுக்கலை சந்திச்சிருக்கு. ஆனா இந்த கேள்வி வெறும் முடிஞ்சு போன காலத்தை பத்தினது இல்ல. இனிமே இது மாதிரி திட்டங்கள் அதோட உண்மையான பயனாளிகளுக்கு சரியா போய் சேருதா ஆனா நாம எப்படி உறுதிப்படுத்த போறோம்? இந்த புள்ளி விவரங்கள் அந்த பெரிய விவாதத்துக்கான ஒரு ஆரம்ப புள்ளி மட்டும்தான். யோசிச்சு பாருங்க.